அனைவருக்கும் வணக்கம். அறிவுரை, அட்வைஸ் பண்ணுறதுனாலே யாருக்குமே கொஞ்சம் கூட பிடிக்காது, கேட்கணும்னு நினைக்கவே மாட்டோம். அறிவுரை அப்படிங்கிறது ஒரு கசப்பான மருந்து தான். அதை அடுத்தவங்களுக்கு கொடுக்கறது வேணால் ஈஸியாக இருக்கலாம், ஆனால் நம்ம குடிக்கணும்னு வரும்போது தான் ரொம்ப கசப்பாக இருக்கும். மற்றவங்களுக்கு நீ அதை செய், இப்படி செய், அப்படி செய்ன்னு சொல்கிறது கண்டிப்பாக ஈஸி தான். ஆனால் அதை நம்ம ஃபாலோ பண்ணணும்னு நினச்சாதான் அதோட கஷ்டம் என்னன்னு நமக்கு தெரியும். அதனால அட்வைஸே பண்ணாமல் விட்டுறலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. நமக்கு அட்வைஸ் வேணுமே வேணும், கண்டிப்பாக தேவை லைஃப்பில். நம்மளோட அடுத்த தலைமுறையினருக்கு, நண்பர்களுக்கு, சொந்தக்காரங்களுக்கு, ஏன் சில நேரங்களில் நம்மளோட பெரியவங்களுக்கு கூட சில அறிவுரைகள் தேவைப்பட தான் செய்யுது. ஆனால் அதை நம்ம சொல்லலாமே தவிர இதை தான் நீங்கள் செய்யணும்னு வலியுறுத்தக்கூடாது. சோவியத்தில் புகழ்பெற்ற எழுத்தாளர் ஒருத்தர் என்னன்னு சொல்கிறாருன்னா, to advise is not to compel அப்படின்னு சொல்கிறாரு. அட்வைஸ் பண்ணலாம், ஆனால் நீ இதை தான் செய்யணும் அப்படின்னு வலியுறுத்தக்கூடாதுன்னு சொல்கிறாரு. இதுதான் என்னோட கருத்து, இதுதான் என்னோட பார்வை அப்படின்னு சொல்கிறதோடு நிறுத்திக்கிட்டால் நாகரிகமாக இருக்கும். அதை தாண்டி நீ இதை தான் செய்யணும் அப்படின்னு சொன்னால் அது நாகரிகம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நன்றி.